உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக யோசிப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவர்களுக்கு தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே கடக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்களுடைய குணநலன்கள் என்ன? அற்புதமான ஞாபக சக்தியை பெற்றவர்கள், தாயின் மீது எல்லை இல்லாத அன்பை கொண்டவர்கள், நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பறப்பவர்கள், அன்புக்காக இயங்குபவர்கள், அன்பை கொடுப்பவர்கள். அப்படிப்பட்ட கடக ராசியை சார்ந்த சேர்ந்த உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு. இந்த அக்டோபர் மாதத்திலே ஐந்து பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று சூரியனுக்கு உரியது, இரண்டு சுக்கிரனுக்கு உரியது, மூன்று செவ்வாய்க்கு உரியது, நான்கு ஐந்து இந்த இரண்டு பெயர்ச்சியும் புதனுக்கு உரியது. இதனால் கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அக்டோபர் மாதத்திலே வருகின்ற பலாபலன்களை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த அக்டோபர் மாதத்திலே நல்ல பலன்கள் வரும், எதிர்ப்புகள் விலகும், பணவரத்து திருப்தி தருவதாக இருக்கும், புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். சில நேரங்களில் அவசர தன்மை ஏற்படலாம். வாகனங்களை ஓட்டிச் செல்லும் பொழுது கவனம் தேவை. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். ஆர்டர்கள் கிடைத்தாலும் சரக்குகள் அனுப்புவது தாமதமாகி இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. பதவி உயர்வு நிலுவையில் உள்ள பணம் வருவது தாமதப்படும். குடும்பத்தில் ஏதேனும் குழப்பங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை வந்து நீங்கும். உறவினரிடம் நிதானமாய் பேசுவது நல்லது. பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். கலைத்துறையினருக்கு மந்தமான காரியங்கள் வேகம் எடுக்கும்.
கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அரசியல் துறையினருக்கு சுப செலவுகள் ஏற்படும். மாணவர்கள் சக மாணவர்களிடம் இருந்த மன வருத்தத்தை நீங்கும். பாடங்கள் படிப்பதிலே இருந்த தடைகள் நீங்கி ஆர்வமாக படிப்பீர்கள். புனர்பூசம் நான்காம் பாதம் கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பலாபலன் எப்படி இருக்கும்? உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு உங்களுக்கு கீழே உள்ளவர்களால் நன்மை உண்டாகும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். சொத்துக்கள் வாங்குவது விற்பது ஆகியவற்றில் கவனம் தேவை. பயணங்கள் போது வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. பூசம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் துணிச்சலான முயற்சிகள் மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். மேல் அதிகாரிகளால் நன்மை ஏற்படும். காரியங்கள் துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைய வேண்டியது இருக்கும். எதிர்பார்த்த நிதி வசதி கிடைத்தாலும் திட்டமிட்டதை விட கூடுதல் செலவுகள் இருக்கும். பணியாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியம் நடந்து முடியும். கலைத்துறையினருக்கு கௌரவம் உயரும். விரும்பிய பதவி கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் கூடும். பிள்ளைகளுடைய நலனிலே அக்கறை காட்டுவீர்கள். குடும்பத்தினுடன் விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேரிடலாம். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன? பிரத்யங்கரா தேவியை அர்ச்சனை செய்து வணங்கி வர எல்லா கஷ்டங்களும் நீங்கும், எதிர்ப்புகளும் அகலும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் பதினாலு, பதினைந்து ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் ஒன்று, ஏழு, எட்டு ஆகும். அதட்டமான திக்கு வடக்கு. அதட்டமான வண்ணம் சிகப்பு வெள்ளை. அதட்டமான எண்கள் மூன்று ஒன்பது ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி அன்பர்களுடைய மேலும் ஒரு கவனத்திற்காக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதையும் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, ஜாதிக்கு, ஜனத்திற்கு நீங்கள் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றோ அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.